Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டே 3 மூணு நாள் ஆச்சு இன்றைக்கி வந்து நோன்பு தொடங்கி. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சஹர் வந்து ரசம் சாதம் தான், வேறு எதுவும் நான் செய்யலை. ரசம் சாதமும் ஒரு மீட்டுன்னு ஒரு டூனா பிஸ்ஸுன்னு ஒன்று டப்பாவில் கிடைக்கும்ல பிஸ்ஸு, அதை வச்சு தான் இன்றைக்கி கிரேவி மாதிரி செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ வேணுன்னா நான் வந்து அப்புறம் கமெண்டில் தெரிவிங்க, அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் முட்டை இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து சஹர் சாப்பாடு. அடுத்தது காலையிலேயே நான் வந்து பாதாம் ஊற போட்டுட்டேன், பாதாம் பிசுன்னு ஊற வச்சுட்டேன். இது ஒரு 30-35 கிட்ட இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஊற போட்டுட்டேன் நான் காலையில் சகர் முடித்ததுமே. இந்த இது வந்து நம்ம தண்ணியில் ஊறுச்சுன்னா நம்ம சாயந்தரம் வந்து நம்ம நோன்பு திறக்கும் போது நம்மளுக்கு நம்ம ட்ரிங்க்ஸ் செய்ய சரியாக இருக்கும். அடுத்தது வந்து பாதாம் பிசின்னு அது எப்பவும் போல் நான் வந்து டெய்லி ஊற போட்டு நான் வச்சுக்கிட்டேன். எப்பவும் போல் நீங்களும் அதே மாதிரியே நீங்கள் பாதாம் பிசின்னு இந்த நோன்பு நாளையில் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து நல்லா கூலிங்காகவும் பசங்களும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. பங்குனி 1 தான் பிறந்திருக்கு, சரியான வெயில் எங்கள் மாவட்டத்துலலாம் சதா அடிச்சிருச்சு, நல்லாவே ஊறிடுச்சு. நான் வந்து ஒரு 5 மணியை போல் இது எல்லாமே நம்ம அந்த பாதாமில் உள்ள தோல் அம்புட்டையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்குவோம். எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம உரித்து எடுத்துக்குவோம் அந்த தோலை எல்லாத்தையுமே. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரோ இல்லை ஜூஸரோ எது இருக்குதோ அதில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பால் காய்ச்சின பாலை ஊற்றிக்கோங்க. ஒரு 1/2 லிட்ரு பால் நான் எடுத்துக்கிட்டேன். காய்ச்சி ஆற வச்ச பால் இதை ஊற்றி நல்லா நம்ம வந்து இதை பாதாம் பருப்பு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா வந்து நெய்ஸாக ஆகணும். அதுக்கு தேவைக்கேற்ப நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரம் போட்டுக்கலாம். என்கிட்ட நாட்டு சக்கரை இல்லைங்கிறனால வந்து நான் ஜீனி தான் சேர்த்துக்கிட்டேன், ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்குவோம். நல்லா அடித்தாச்சு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அடுத்தது வந்து நான் இன்றைக்கி வந்து எதுவும் நான் வந்து என்ன இதே செய்யலை. நான் வந்து என்ன ஸ்நாக்ஸு எண்ணெயில் செய்கிற ஸ்நாக்ஸே நான் செய்யலை. அதனால பசங்களுக்கு வந்து ரொம்ப வெயிலுங்கிறனால ஃப்ரூட்ஸே சாப்பிடுங்கன்னு நான் வந்து மாதுளம்பழம் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். அவங்களும் சரிங்கம்மான்ட்டாங்க. அதனால இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து நோன்பு திறக்கும் போது வெறும் ஃப்ரூட்ஸை வச்சே இன்றைக்கி நாங்கள் வந்து நோன்பு திறந்தாச்சு. நம்ம மாதுளம்பழம் நம்மளுக்கு எப்போவுமே வந்து நம்மளுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். நம்மளுக்கு இந்த நோன்பு வைக்கிறனால வந்து வாயில் வந்து வாய் வேக்காடு இந்த அல்சருங்கிற மாதிரி வரும்.
ஒரு சில பேர்த்துக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா வெறும் வயிறாக இருக்கிறனால இந்த மாதுளம்பழத்தை நீங்கள் வந்து நோன்பு திறக்கும்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அந்த வாய் புண் வந்து வராது, வாய் வேகிறதும் வேகாது. அடுத்தது இந்த ஆரஞ்சு சொலையும் நான் எடுத்து உரித்து வச்சுக்கிட்டேன். இப்போ கிர்னி பழம், நம்மளுக்கு கிர்னி பழம் ஜூஸ் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து உடம்பு நல்லா கூலிங் ஆகும். நம்மளுக்கு அந்த சூடுனால வர கொப்பளங்கள் இதெல்லாம் எதுவும் வராது. நோன்பு திறக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த மயக்கத்தை வந்து நல்லா வந்து நம்மளுக்கு நீக்கிட்டு நல்லா இருக்கும். அந்த கிருணி பழத்தையும் நான் ஒரு 4 ஸ்பூன் அளவு ஜீனி ரொம்ப போட வேணாம், முலாம்பழம் ஜூஸுக்கு கிருணி பழ ஜூஸுக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவு போட்டு ஒரு 2 டீஸ்பூன் வந்து பாதாம் பிசின் போட்டுக்கிட்டேன் இந்த ஜூஸ் அடிக்கிறதுக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைய வந்து சின்ன பசங்க ஒரு 7வது 8வது படிக்கிற பசங்க 6வது படிக்கிற பசங்க வச்சாங்கன்னா நோன்பு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைய ஹெல்த்தியாக நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் திராட்சை இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நோன்பு திறந்தோம். உப்புக்கல், பேரிச்சம்பழம், அந்த பாதாம் ட்ரிங்க்ஸு, கிர்னி பழம் ஜூஸு, வெள்ளரிக்காய் எல்லாமே வச்சு நோன்பு திறந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ரெகுலராக அப்லோடு ஆகிக்கிட்டே இருக்கும். 30 நாளைக்கு வந்து ரமலான் ஸ்பெஷல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசிப்புக்கு பிடிச்ச சாக்லேட்டும் வச்சாச்சு. ஆசிப்பு வந்து 3 நாள் ஆச்சு இன்றைக்கி நோன்பு வச்சு. இன்றைக்கி 30 நோன்பு நான் வைக்கிறேங்கம்மான்ருக்காங்க. அல்லாஹ் கிருபையால் அவனும் வைக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் என்ன, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். ரமலான் 4 வரும். அப்புறம் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, see you, tata.